ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்கான எக்ஸசைஸு, ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்கான சயின்டிஃபிக்கலான, பயாலஜிக்கலான, மெடிக்கல் ரீதியான ஸ்டெப்ஸை பற்றி, ஹெல்த் ரீதியான ஸ்டெப்ஸை பற்றி இந்த வீடியோவில் பார்க்குறாங்க. ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுனா ரெண்டு விஷயம் உள்ளடக்கி இருக்குது. மைண்டும் பாடியும், உடம்பு ஃபிசிக்கலாகவும் ஸ்ட்ரெஸ் அண்ட் ஸ்ட்ரெயினை குறைக்கணும், மைண்டு மென்டலாகவும் குறைக்கணும். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு சயின்ஸ் பேக்டு ஸ்ட்ராட்டஜிஸை தான் பார்க்க போகிறோம். கரெக்டான ஸ்ட்ராட்டஜி கூர்ந்து கவனிச்சுக்கோங்க, கண்டிப்பாக ஸ்ட்ரெஸ் குறையும். இதை விட பெரிய பெரிய ஸ்ட்ராட்டஜி எல்லாம் தெரியும், நான் அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். இப்போது கொஞ்சம் சிம்பிளாக ஃபாலோ பண்ணுற மாதிரி நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேங்க. இதில் மொத்தம் எத்தனை பாயிண்ட் இருக்குன்னா ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்க ஹெட்டிங் ஆறு இருக்கும். அந்த ஆறுக்குள்ளே ரெண்டோ மூணோ இருக்கும், சரிங்களா? அந்த ஆறு ஹெட்டிங்கை ஒவ்வொன்றா சொல்லிட்டு நான் சொல்கிறேன், ஏபின்னு அதுக்குள்ளே சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஒன்று என்னன்னு கேட்டால் டீப் ப்ரீத்திங் அண்ட் ரிலாக்ஸேஷன். நல்லதான ஒரு ப்ரீத்திங் எக்ஸசைஸும் ரிலாக்ஸ் பண்ணுறதும் ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கும். அப்படிப்பட்ட ப்ரீத்திங் என்னென்னா ஏ அப்படின்னு வச்சுக்கோங்க. ப்ராக்டிஸ் டயஃப்ரமேட்டிக் ப்ரீத்திங் அப்படின்னா இங்கே மேலே செய்கிறது அப்பர் காஸ்டல், இங்கே செய்கிறது நடுவில் செய்கிறது லோவர் காஸ்டல், இங்கே செய்கிறது அப்டாமன் ஸ்டார்டிங்லேருந்து எண்டுக்குள்ளே, அதுக்கு பேர் டயஃப்ரமேட்டிக் ப்ரீத்திங். அந்த டயஃப்ரமேட்டிக் ப்ரீத்திங் எக்ஸசைஸை நீங்கள் செஞ்சீங்கன்னா ஒரு ஏழு தடவை செய்யுங்க, கண்டிப்பாக ரிலாக்ஸேஷன் ஆகும். அப்படி என்னன்னு கேட்டால் உள்ளே இழுக்கிறது நாலு கவுண்ட்டும் வெளியில் விடுறது ஆறுலேருந்து எட்டு கவுண்ட்டுக்குள்ளே விடுங்க. உள்ளே இழுக்கிறதுக்கு இழுக்கிறப்போ நான் விரலை காட்டுவேன் நாலு கவுண்ட்டு, வெளியில் விடுறப்போ விரலை காட்டுவேன் ஆறுலேருந்து எட்டு கவுண்ட்டு. விரலை வச்சு கண்டுபிடிச்சிக்கோங்க, என்னால் எண்ண முடியாது. இப்போ ப்ரீத் இன், ஓகே, உள்ளே இழுத்தது நாலு, வெளியில் விட்டது ஆறுலேருந்து எட்டு கவுண்ட்டு. திரும்ப நான் உள்ளே இழுக்கிறேன் நாலு கவுண்ட்டு. மூணாவது தடவை உள்ளே இழுக்கிற நாலு கவுண்ட்டு, வெளியில் விடல ஆறுலேருந்து எட்டு கவுண்ட்டு. விரலை வாட்ச் பண்ணி நான் இழுக்கிறேனான்னு பார்த்துக்கோங்க. அப்டாமன் வரைக்கும், மேலே கிடையாது, அப்பர் காஸ்டல் லோவர் காஸ்டல் கிடையாது, டயப்ரமேட்டிக்.
ஸோ இந்த எக்ஸசைஸை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களோட ஸ்ட்ரெஸ் குறையும். ரெண்டாவது என்னன்னு கேட்டால் ட்ரை ப்ராக்ரஸிவ் மசில் ரிலாக்ஸேஷன். அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா tense and release muscles from head to toe. அது தமிழில் சொல்லணும்னா தலையிலேருந்து பாதம் வரைக்கும் நம்மளோட மசில்ஸை ஒரு கண்ட்ராக்ட் பண்ணுறது, அப்புறம் ரிலாக்ஸ் பண்ணுறது. அது எப்படின்னு கேட்டால் தலையை கீழே அமுத்துறது பத்துன்ற வரைக்கும், அப்புறம் விடுறது, அப்புறம் கண்ணை மூடுறது பத்துன்ற வரைக்கும் விடுறது, இப்படியே ஈ காட்டுறது விடுறது, கையை இப்படி ஏதாச்சும் இப்படி பண்ணுறது விடுறது, அந்த மாதிரி டென்ஸ் பண்ணி இப்படி கீழே அமுத்துறது விடுறது, இப்படியே பாதம் வரைக்கும் வரணும், முழங்காலுக்கு கீழே அமுத்துறது, ஸ்டாட்டிக் குவாட்ரிசெப்ஸ் எக்ஸசைஸ் அண்ட் விடுறது. இது மாதிரி மசிலை டென்ஸ் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணுறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட் பாயிண்ட் முடிஞ்சது. ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா நேச்சர் அண்ட் என்விரான்மெண்ட்டில் இயற்கையான இடம் அண்டு நல்ல சூழலில் நம்ம போகிறது நம்ம ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கும். அதுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா நம்மளோட நேரத்தை ஒரு நார்மல் ஒரு சன்லைட்லேயோ நார்மல் சன்லைட்லேயோ இல்லை இயற்கையான க்ரீனரி பச்சையாக இருக்கிற இடத்துல, நல்ல மரங்கள் செடி கொடிகள் இருக்கிற இடத்துல நம்ம ஒரு பத்து நிமிஷம் அந்த வழியாக நடந்தோம்னா போதும் நம்மளுக்கு, இல்லை உட்காந்துருந்தோம்னா போதும், இல்லை நம்மளோட நேரத்தை செலவு பண்ணால் போதும், நல்லாவே ஸ்ட்ரெஸ் குறையும். இதுலேயே பி என்னன்னு கேட்டால் நம்மளோட விண்டோஸ் இருக்குல்ல, நம்மளோட ஜன்னல், அதையெல்லாம் ஓப்பன் பண்ணி வச்சு நல்லா காற்று வர்ற மாதிரி பண்ணி, அதுக்கப்புறம் ஏதோ ஒரு ஸ்பாட்டிஃபைன்னே வச்சுக்கோங்களேன், அதில் போயிட்டு நம்ம ஒரு நேச்சர் சவுண்டை க்ரியேட் பண்ண சொல்லி க்ரியேட் நேச்சர் சவுண்ட்ஸ்னு கேட்டோம்னா அது அப்படியே க்ரியேட் பண்ணி அதுக்கேற்ற பாட்டு நம்மளுக்கு கிடைக்கும். நேச்சரான சவுண்டு, ஒரு ஒரு என்ன ஒரு அருவி விழுவுற மாதிரி, ஆறு ஓடுற மாதிரி, காற்று அடிக்கிற மாதிரி அந்த சவுண்டை போட்டு அப்படியே திறந்து வச்சோம்னா கண்டிப்பாக ஸ்ட்ரெஸ் குறையும். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா மூணாவது வந்து ஜென்டிலான மூமெண்ட்ஸ். அதில் ஏபி இருக்குது. ஏ என்னன்னு கேட்டால் ஜென்டிலான மூமெண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து நம்மளோட ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கும். நான் ஏரோபிக்ஸ் எக்ஸசைஸ் அப்படின்னா என்னன்னு கேட்டால் ஸ்ட்ரெச்சிங்கு, யோகா, தாய்ச்சி, இல்லைன்னா ஐசோமெட்ரிக் எக்ஸசைஸ், இதெல்லாம் வந்து நம்மளோட ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் ஆன கார்டிசோலை ரெடியூஸ் பண்ண குறைக்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஐசோமெட்ரிக்னா என்னென்னா, ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், முட்டிக்கடியில் துண்டை மடக்கி வச்சுட்டு ஒன்னுன்னு சொல்லி பத்துன்ற வரைக்கும் அமுத்தி one two three four five six seven eight nine ten ஒன்னுன்னு சொல்லி பத்துன்ற வரைக்கும் விடுறது. அப்படியே சொல்லப்போனால் நெத்தியில் one two three four five six seven eight nine ten release one two three four five six seven eight nine ten again second second third third.
இது செய்யறப்போ பத்து வரைக்கும் அமுத்துறது ரொம்ப நடுங்கிற அளவுக்கு அமுத்தக்கூடாது, மீடியமாக அமுத்தணும். இந்த மாதிரி ஐசோமெட்ரிக் எக்ஸசைஸ் எது பண்ணாலும் ஸ்ட்ரெஸ் குறையும். அப்புறம் ஸ்ட்ரெச்சிங் பண்ணலாம், எல்லாமே ஜென்டிலாக இருக்கணும். யோகா பண்ணலாம், தாய்ச்சி பண்ணலாம், இதெல்லாம் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுலேயே பி என்னன்னா, ஈவன் லைட் ஃப்ளோர் இல்லைன்னா சேர் எக்ஸசைஸ், சேரில் உட்காந்து செய்கிறது இல்லைன்னா லைட் ஃப்ளோர், இதுவும் நம்மளோட நர்வஸ் சிஸ்டத்தை காம் டவுன் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மூணாவது பாயிண்ட் சொல்லிட்டேன். நாலாவது என்னென்னா, லிமிட் த ஸ்டிமுலேஷன். நம்மளோட ஸ்டிமுலேட் ஆகிக்கிட்டே இருக்கிறோம் காலையிலேருந்து. அது என்ன ஸ்டிமுலேட்டுன்னு சொல்கிறேன். ஸ்டிமுலேட்னா நம்ம ஆக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா ரெடியூஸ் the screen time. நம்ம மொபைலை பார்க்குற டைமோ லேப்டாப்போ இல்லை கம்ப்யூட்டர் பார்க்குற டயத்தையோ டிவி பார்க்குற டயத்தையோ குறைக்கணும். சோசியல் மீடியாவில் என்ட்ரு ஆகிற டயத்தை குறைக்கணும். நியூஸ் கேட்டு அதுல எல்லாம் எக்ஸ்போசர், அங்கே அதாச்சு இங்கே ஏதாச்சு இங்கே ஏதாச்சு, இந்த எக்ஸ்போசரை குறைக்கணும். கண்டிப்பாக குறைச்சிட்டு காமாக இருந்துக்கணும். இது வந்து நல்லாவே ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கும். இதுலேயே பி என்னன்னு கேட்டால், டெக் ஃப்ரீ டைமை வந்து உருவாக்குங்க. நாள்லேயும் உருவாக்குங்க. பர்டிகுலர்லி படுக்கைக்கு போகிறதுக்கு முன்னாடி. டெக் ஃப்ரீனா இன்றைக்கி செல்ஃபோன் ஒரு டெக்கு, இன்றைக்கி வந்து லேப்டாப் ஒரு டெக்கு, இன்றைக்கி லைட்டிங்ஸு அது இது ஏசி எல்லாமே டெக் தான், டெக் ரிலேட்டட். டெக்குக்காக அதிலோட ஒர்க் பண்ணுறது, அதோட ஒன்று இருக்கிற டைமிங்கை கொஞ்சம் குறைச்சி காம் டவுன் ஆகுங்க. சரிங்களா? அஞ்சாவது என்னென்னா மைண்ட் ப்ராக்டிஸ். சரியா? இதில் ஒரு மூணு பாயிண்ட் இருக்குது. ஒரு கைடட் மெடிடேஷனை யூஸ் பண்ணுங்கள். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், காம்னு ஒன்று இருக்குது. ஒரு ஆப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுங்கள், அது கைட் பண்ணி உங்களை மெடிடேட் பண்ண வைக்கும். இல்லைன்னா இன்சைட் டைமர்ஸ்னு இருக்குது. இந்த மாதிரி எல்லாம் அது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஏதோ ஒன்று யூஸ் பண்ணி கைடட் மெடிடேஷன் வந்து ஒரு யாராச்சும் ஒரு கை ஒருத்தரோட கைடன்ஸில், இப்போ என்ன மாதிரி ஃபிசியோதெரபிஸ்டோட கைடன்ஸில் செய்யுங்க. இல்லைன்னா சில ஆப்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் செய்யலான்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் என்ன வருதுன்னா நம்மளோட ப்ராக்டிஸ் கிராட்டிடியூட் ஜேர்னலிங். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம ப கிராட்டிடியூட் ஜேர்னலிங் இல்லைன்னா சிம்பிள் பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸ் அப்படின்னா நம்மளோட செயல்கள், நம்மளோட மனது எல்லாத்தையும் பாசிட்டிவாக எடுத்து நம்மளை நம்ம பாராட்டிக்கணும். எப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள், பிறந்தோம், நல்ல கை காலோட பிறந்தோம், அதுவே பெரிய சக்ஸஸ்ஸு. அதுக்கப்புறம் நம்ம படிக்க போனோம், படிச்சுட்டு காலேஜ் போய் படித்தோம், அதுக்கப்புறம் வேலை பார்க்குறோம், இல்லைன்னா பிஸ்னஸ் பண்ணுறோம், அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணுறோம், குழந்தைய உருவாக்குறோம், அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு பில்டிங் கட்டுறோம், வீடு கட்டுறோம், கார் வாங்குகிறோம், நம்ம ஹெல்த்தை பாதுகாக்கிறோம், நம்ம ஜாலியாக இருக்கிறோம். இது மாதிரி நம்மளை நாமளே அப்ரிஷியேட் பண்ணிக்கிறது தான் கிராட்டிடியூட் ஜேர்னலிங்.
அதை தவிர அதுலேயே சி என்னன்னு கேட்டால் டாக் டு சம்ஒன், யார்கிட்டயாச்சும் பேசணும். இல்லைன்னா நம்மளோட தாட்ஸை வந்து ஒரு யார்கிட்டயாச்சும் சொல்லணும், இல்லைன்னா ரைட்டிங்லேயாச்சும் எழுதிடணும் உட்காந்து. அதுவுமே நம்மளுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீஃப் பண்ணும். ஆறாவது ஃபைனலானது என்னென்னா ஃபுட்டு, ஸ்லீப்பு, ஹைட்ரேஷன். அப்படின்னா உணவு, தூக்கம் அண்டு தண்ணி குடிக்கிறது, ஹைட்ரேட் பண்ணிக்கிறது. இதில் ஏபின்னு ரெண்டு பாயிண்ட் இருக்குது. ஒன்று என்னென்னா நம்மளோட சுகர் இன்டேக்கை அதிகமாக அவாய்ட் பண்ணணும், ரொம்ப சர்க்கரை எடுத்துக்கிறத. அதே மாதிரி ஹை கஃபைனை, காஃபி குடிக்கிறது, அந்த மாதிரி ஏதாச்சும் ப்ராசஸ்டு ட்ரிங்க் எல்லாம் அவாய்ட் பண்ணி ஸ்ட்ரெஸ்ஸான டயத்தில் அவாய்ட் பண்ணணும். நீங்கள் நம்ம நினைப்போம் ஸ்ட்ரெஸ்ஸான டயத்தில் காஃபி குடித்தா தான் ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஆகுது அப்படின்ட்டு. அது உண்மை கிடையாது. காஃபி குடித்தா ஸ்ட்ரெஸ் அதிகமாகிடும். அதே மாதிரி சுகர் அதிகமாக இன்டேக் எடுத்துக்கூடாது, அது நம்ம உடம்பை பாதிக்கும். இன்னும் ஸ்ட்ரெ உடம்பு சரியில்லாமல் போய் அதுலேயும் ஸ்ட்ரெஸ் அதிகமாகிடும். அதனால் அதை ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம அதே மாதிரி ஸ்டே ஹைட்ரேட்டட், நம்ம நல்லா தண்ணி குடிக்கிறது. ஸ்ட்ரெஸ்ஸான டைமத்தில் ஓ பாட்டில் எடுத்து கவ்வி தண்ணி குடிக்கணும். அண்ணாந்து தண்ணி குடிக்கக்கூடாது, கவ்வி குடிக்கணும். அதுதான் தண்ணி. உங்களுக்குன்னு பாட்டில் வச்சுட்டாலும் சரி, அந்த எச்சனால் உலகத்தில் எதுவுமே நடக்க போகிறதில்ல. நல்லது தான் எச்சையெல்லாம். அதனால் கவ்வி குடிங்க, அடுத்தவங்களுக்கும் நல்லது தான். ஸோ அதே மாதிரியே கன்சிஸ்டண்ட்டான ரொம்ப கரெக்டாக ரெகுலராக ஃபாலோ பண்ணுற மாதிரி ஒரு ஸ்லீப் டைமை உருவாக்குங்க. முடிஞ்சால் பத்து மணிலேருந்து காலையில் ஏழு மணி வரைக்கும், இல்லை நைட்டு ஒம்பது மணிலேருந்து காலையில் ஆறு மணி வரைக்கும் ஒரு ஒம்பது மணி நேரம் நல்லா தூங்குறது ரொம்பவுமே நல்லது. அது உங்களோட ஸ்ட்ரெஸ்ஸை நல்லா குறைக்கும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் ஃபாலோ பண்ணி ஸ்ட்ரெஸ்ஸை வந்து நல்லா குறைச்சிக்கோங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா எனக்கு என்னை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த ஸ்ட்ரெஸ் ரிலேட்டட் பிரச்சனை இருந்தால் அதில் கன்சல்டேஷன் வேணும்னா எனக்கு கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணுனாலும் கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணுன்னா கால் பண்ணுங்கள். Prakash physiotherapist.